வணக்கம் அன்பான கவிதை பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. கவிதை மது மாது. கவிதை மது மாது. மதுவில் நீ மிதமீறி மயங்கினால் உன் வாழ்வை மரணம் கொன்றுவிடும். மாதுவில் நீ மயங்கி தகாத உறவு கொண்டால் உன் உயிரை தின்றுவிடும். மாதுவும் மதுவும் உன்னை மயக்கினால் நீ மன்னனாக இருந்தாலும் உன் கௌரவத்தை கசக்கிவிடும், கஜானாவை சிதைத்துவிடும். அறிவும் அந்தஸ்தும் படிப்பும் பட்டமும் உன்னை மேதையாக்கலாம். ஆனால் மதுவும் மாதுவும் உன் மனதை வேட்டையாடினால் உன்னை போதையாக்கலாம். இவை இரண்டும் உன் உயிரை கொன்றுவிடும், பின் மண் உன்னை தின்றுவிடும். மதுவில் நீ மிதமீறி மயங்கினால் உன் வாழ்வை மரணம் கொன்றுவிடும். மாதுவில் நீ மயங்கி தகாத உறவு கொண்டால் உன் உயிரை தின்றுவிடும். மாதுவும் மதுவும் உன்னை மயக்கினால் நீ மன்னனாக இருந்தாலும் உன் கௌரவத்தை கசக்கிவிடும், கஜானாவை சிதைத்துவிடும். அறிவும் அந்தஸ்தும் படிப்பும் பட்டமும் உன்னை மேதையாக்கலாம். ஆனால் மதுவும் மாதுவும் உன் மனதை வேட்டையாடினால் உன்னை போதையாக்கலாம். இவை இரண்டும் உன் உயிரை கொன்றுவிடும், பின் மண் உன்னை தின்றுவிடும். மாதுவும் மதுவும் இவை இரண்டும் உன் உயிரை கொன்றுவிடும், பின் மண் உன்னை தின்றுவிடும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.